ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Ini kitchenலேருந்து லக்ஷ்மி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நேற்று தைப்பூசத்துக்கு மறுநாள் வந்து வடலூர் வள்ளலார் திருஞான சபை அங்கே போயிருந்தோங்க. அது ரொம்ப கூட்டம். மொதல் நாள் மறுநாள் 3 நாளுமே கொடியேற்றத்தோடு அந்த சுவாமிக்கு இந்த ஞான ஜோதியை வந்து நம்ம பார்க்க முடியும். நாங்கள் மறுநாள் தைப்பூசத்துக்கு அடுத்த நாள் போனோம். சாயந்தரம் தாங்க போனோம். நைட்டு அங்கே போய் சேர்ந்தோம். 7:30 மணி தீபத்தை பார்க்குறதுக்கு, ஜோதியை பார்க்குறதுக்கு. இந்த சங்கிலி எடுத்து விட்டாங்க பாருங்கள். அந்த போன உடனே அந்த சங்கிலி முன்னாடி இருந்தது. அந்த சங்கிலியை நம்ம மேலேருந்து கீழே வரைக்கும் கொண்டு வந்து விட்டோம்னா நம்ம கை கால் வலியெல்லாம் போயிடும்னு சொன்னாங்க. அதனால் அதை ஒரு ஒருத்தர் பண்ணதை காமிச்சிருக்கேன் பாருங்கள். கொடிமரம் கொடியேற்றத்தோடு இந்த திருவிழா தொடங்குது. ரொம்ப பெரிய திருவிழாங்க. வருஷத்துக்கு ஒரு டைம் தைப்பூசத்தன்னைக்கு வடலூர் வள்ளலார் ஞான ஜோதி ஞான அந்த சத்தியஞான சபை மூலியமாக அவங்க செய்கிற ஒரு திருவிழா இது. ரொம்ப விமர்சையான திருவிழா. உலகெங்கும் இருக்கிற அந்த வள்ளலாருடைய திருஞான சபையிலேருந்து வர்றவங்க, மற்றபடி மக்கள் எல்லாருமே இந்த நாளில் இங்கே வந்து கூடுறாங்க. ரொம்ப விசேஷமாக நடக்குது. ரொம்ப கூட்டங்க. நாங்கள் மறுநாள் ஈவினிங் போனோம். ஆனால் அன்றைக்கெல்லாம் கால் கூட வைக்க முடியாத அளவுக்கு கூட்டம்னு சொன்னாங்க. அந்த 3 நாள் அந்த ஜோதியை பார்க்க முடியும். வெளியெல்லாம் பார்த்துட்டு உள்ளே 7:30 மணிக்கு ஜோதியை ஆரம்பிப்பாங்கன்னு சொன்னாங்க. அவர் உள்ளே போய் மறைஞ்ச இடம்தான் அந்த ரூம். அந்த ரூம்குள்ளே நமக்கு எந்த நேரமும் அந்த ஜோதியை பார்க்க முடியாது. அந்த கோவிலுக்குள்ளே அவங்க அந்த மதியம் இரவு அப்படி தான் அது டெக்கரேஷன் பாருங்கள், நல்லா பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் திடீர்னு தாங்க மதியம் 1:30 மணிக்கு மேலே கிளம்பி அங்கேயே நைட்டு 7 மணிக்கு தாங்க போனோம். பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதியை பார்க்கணும். இதுதாங்க பாருங்கள் அந்த ஜோதி ஏற்றப்படுற முதல் அந்த கதவு. அந்த கதவு திறந்தால் தான் அந்த ஜோதி தெரியும். 7 திரைகளை நீக்கி காமிக்கிறது தைப்பூசத்தன்னைக்கு முடிஞ்சிருக்கும். மறுநாளும் அது உண்டு தான். ஆனால் மறுநாள் அந்த இதை வந்து நம்ம ஒரே இதில் பார்க்க முடியும். வள்ளலார் அவர் வந்து மேட்டுக்குப்பன்ற இடத்துல அங்கேயும் இன்றைக்கி 3வது நாள் அங்கேயும் ஜோதியை வருஷத்துக்கு ஒரு டைம் காமிக்கிற ஜோதி அங்கே தான் காமிப்பாங்களாம். ஆனால் எங்களுக்கு தெரியல. நாங்கள் அடுத்த வருஷம் அந்த 3வது நாள் போய் அந்த மேட்டுக்குப்பம் அவர் வீட்டில் அந்த ஜோதியை காமிக்குவாங்களாம். அது வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் தான். இது வந்து தினமும் மதியமும் இரவும் காமிக்கிற இது. ஆனால் இந்த தைப்பூசத்தப்போ ரொம்ப விசேஷம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் சொல்லியிருக்கிறாரு.
அவருடைய சத்தியஞான சபையில் கறி சாப்பிடக்கூடாது, கொலை செய்ய பாவங்கள் செய்யக்கூடாது அப்படின்றது அவருடைய அருள்மொழி, அவருடைய கோட்பாடு. பசியோடு யாரும் இருக்கக்கூடாதுன்னு பாருங்கள். அந்த சபையை சேர்ந்தவங்க வந்து இது கதவுக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. கூட்டத்தில் எடுக்கிறதுக்குள்ளார ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. உள்ளே ரொம்ப கூட்டம். வெளியே நான் காமிக்கும் போது உங்களுக்கு கம்மியாக தெரிஞ்சிருக்கும், ஆனால் உள்ளே நிறைய கூட்டம் பாருங்கள். இதுதாங்க ஜோதி. அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு அந்த சமயத்தில் எல்லாரும் சொல்லும்போது ஒருங்கிணைந்து சொல்கிறாங்க எல்லோரும். அது எடுக்கிறதுக்குள்ளே எல்லாம் தள்ளுறாங்க. பின்னாடி உட்காந்து என்னால் எடுக்கவும் முடியல, அவ்வளோ கூட்டம் இருந்தது. எல்லாருக்கும் பார்க்கணுன்ற ஆர்வம் இருக்குது இல்லைங்களா? வெளியூர்லேருந்து வந்திருக்கிறவங்க நிறையா. அதுதாங்க அவர் அந்த உள்ளே போய் தான் வந்து அவர் ஜோதியாக கலந்ததாக நமக்கு அது சொல்லியிருக்கிறது. இந்த இடத்துல தான் இந்த ஜோதியை பார்க்கறதுக்கு தான் எவ்வளோ பேர். இந்த ஜோதி தான் தெய்வம், இவர் தான் வள்ளலார். வடலூர்னாவே வள்ளலார், வாரி வழங்கும் வள்ளல் அவர் வள்ளலார். வடலூர் இது எல்லாமே வந்து அவருடைய சக்தியும் அவருடைய கோட்பாடுகளுக்கும் உள்ளடங்கிய ஊர். நிறைய பேர் வந்து இங்கே 4 நாள் 5 நாள் தங்கி சேவை செஞ்சுட்டு எந்த பக்கம் திரும்பினாலும் சாப்பாடுங்க. அவங்க அணையா அடுப்பு இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து எந்த நாளும் எந்த நேரம் போனாலும் அவர் வந்து ஆரம்பித்த அந்த அவர் கையால் ஆரம்பித்த அந்த அணையா அடுப்பு உள்ளே இருக்குதுங்க. இந்த பாருங்கள் ஜோதி. இந்த ஜோதிக்கு அரை மணி நேரம் அவர் அங்கே பூஜை நடந்தது. அவங்களுடைய இதெல்லாம் வந்து பாட்டுங்கள்லாம் பாடி அவருடைய வாக்கியங்களெல்லாம் வாசித்து எல்லாம் முடித்த அப்புறம் அவருக்கு மறுபடியும் தீபாராதனை காமிச்சு கதவை மூடிடுறாங்கங்க. அவ்வளோதான். மறுபடியும் நாளைக்கு மறுநாள், நாளைக்கு மதியம் அப்படின்ற மாதிரி, இரவுன்ற மாதிரி. இருந்தாலும் இந்த தைப்பூச நாளில் தானே அவர் இதானது. அதனால் தைப்பூச டைமில் அந்த கொடியை ஏற்றி, இந்த கொடியை ஏற்றம் இருக்கும்போது இறக்குறது இன்றைக்கி இறக்கிடுவாங்களாம். அது வரைக்கும் அதனுடைய இதை ஜோதியை பார்க்குறது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தின்றதுனால பொற்சபை சிற்சபைன்னு 2 சபை அது முன்னாடியே இருக்குதுங்க. மூல இதுக்கு முன்னாடி அங்கே போனால் ரொம்ப பெரிய இடங்க. எத்தனை ஏக்கரான்னு சொல்லவே கணக்கு இருக்காது. அவர் வந்து அவர் இருக்கும்போதே நிறைய இடங்களை ஜனங்களுக்கு பசியாக போகக்கூடாதுன்னு இடங்களை வாங்கி விவசாயம் பண்ணி அதில் வர்ற அந்த பொருட்களை சாகுபடி பண்ணுற பொருட்களை வச்சு தான் அன்னதானமே தொடங்கினாராம். இன்றைக்கும் அவர் வாங்கி விட்ட நிலங்கள்லேருந்து விளையிறது வந்து இங்கே அன்னதானமாக வழங்கப்படுது. அது இல்லாமல் பக்தர்கள் வேண்டிக்கிட்டு கொண்டு வந்து அன்னதானமாக அந்தந்த ஊருக்கு ஒரு ஒரு மடம் மாதிரி வச்சுருக்குறாங்கங்க தங்கிறதுக்கு. அவங்க தங்கி அவங்க சாப்பாடு, மருந்து, மாத்திரை எல்லாம் வர ஜனங்களுக்கு கொடுத்து எல்லாரையும் பார்த்து நல்லா சமைச்சி அங்கேயே வைக்கிறாங்க. அந்த அவங்களும் அன்னதானம் பண்ணுறாங்க. கோவில் சார்பாக நடக்கிற அன்னதானம் எந்த நேரமும் இல்லைன்னு சொல்லாமல் மூடாத நடக்கிற ஒரு அன்னதானம்னா 24 மணி நேரம் அங்கே சாப்பாடு இருக்குங்க. அந்த அடுப்பு அணையா அடுப்பு எரிஞ்சிட்ருக்கும். இது உள்ளே வந்து அவரோடு இருந்த அவர்களுடைய சிஷ்யர்களுடைய சமாதி இங்கே இருக்குது. கொஞ்சம் அது முன்னாடியே அன்னதானம் செய்கிற அந்த இடத்துக்கு முன்னாடியே இருக்குது. இது 8 மணி ஆயிடுச்சுன்றதுனால உள்ளே மூடிட்டாங்க. உள்ளே ஒரு சித்தருடைய இது மூடிட்டாங்க. வெளியே ஒரு 3 பேருடைய சமாதியை பார்த்தோம். அந்த திருஞான சபையில் இருக்கிறவங்களுடைய அந்த அவருக்கு கூட இருந்தவங்களுடைய சமாதிகள் அதெல்லாம் மனிதனால் படைக்கப்பட்டு மனிதனால் மனிதனாக வாழ்ந்து தெய்வமாகியவருடைய ஒரு கண் முன்னாடி நம்ம பார்த்த ஒரு சம்பவங்களாக இருந்தாலுமே இது வந்து இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சியும் இவ்வளோ பெரிய ஒரு தத்துவத்தையும் நமக்கு உணர்த்துதுன்னும் போது உண்மையிலே மனிதனால் வாழும் கடவுள் என்றே சொல்லலாம். மனிதனாய் இருந்து வாழ்ந்த கடவுள் அவர். கடைகள் அப்படி தாங்க, நிறைய கடைகள். அது கடைகளெல்லாம் எந்த ஊர்லேயும் நம்ம பார்த்துருக்க முடியாதுங்க. எங்களால் நாங்கள் போகலை, நடக்கலை, ஏன்னா நாங்கள் டயர்ட் ஆகிட்டோம். இதெல்லாம் பார்த்துட்டு வந்து கடைகள் ரொம்ப கடைங்க நிறையா. அதாவது சொல்கிறேன், 4 கிலோமீட்டருக்கு கடைகள். இந்த பக்கம் 2 கிலோமீட்டர், அந்த பக்கம் கோயில்கிட்ட ஸ்டார்ட் பண்ணி மெயின் ரோடுக்கு ஒரு ஒரு இடத்துலேருந்து 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருங்க. அந்த ஒரு லைனுக்கே 1.5 2 கிலோமீட்டர்னால் 4 லைனில் கடை 8 கிலோமீட்டர். அந்த அளவுக்கு கடைங்க தாங்க. அந்த கோயில்கிட்ட ஆரம்பித்தா அந்த கிரவுண்ட்லேருந்து ரோடு போகிறதுக்கு 2 கிலோமீட்டர் ஒரு ரோக்கு. இது மாதிரி 4 ரோலு கடைங்களேங்க நிறையா. நாங்கள் எந்த கடைக்கும் போகலை, சும்மா நின்ன இடத்துல பார்த்துட்டு நாங்கள் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம். 1:30 2 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடணும்னு வந்துட்டோம். திடீர்னு ஒரு இந்த ஜோதியை பார்க்கணுன்னு போனோம். நாங்கள் எய்ம் பண்ணி போகல. அடுத்த முறை போகும்போது 3வது நாள் வந்து மேட்டுக்குப்பத்தில் வருஷத்துக்கு ஒரு டைம் காமிக்கிற ஜோதியை, ஞான ஜோதியை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி அடுத்த டைம் போய்க்கலான்னு. ஆனால் நாங்கள் கடையெல்லாம் சும்மா நின்று, ஏன்னா நடக்க முடியாது. அவ்வளோ 8 கிலோமீட்டர் நடக்கணுங்க உண்மையிலே. ஒரு ஒரு லைனுக்கு 4 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இருக்குது அந்த ரோடு. பாருங்கள், நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.